ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran Tnpsc YouTube சேனலில் Tnpsc group 2 group 4க்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். டிசம்பர் 31ஆம் தேதியிலேருந்து அந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து யூடியூப்பில் நக்கீரன் Tnpscன்னு சர்ச் பண்ணுங்கள். நம்மளுடைய நக்கீரன் Tnpsc channel வரும். அந்த சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இந்த ரெண்டு தாங்க, ஒன்று டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள், ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஓகேங்களா? இது ரெண்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி நம்ம அடுத்து ஃபுல்லாக பார்க்கலாம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா டெலிகிராமில் நடக்கும். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடச்சிரும், ஆன்சர் கீ பிடிஎஃபாக கிடச்சிரும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். இது வந்து நியூ தமிழ் புக்கை பேஸ் பண்ணி மட்டும் இருக்கும். ஓகேங்களா? புதிய தமிழ் புத்தகத்தின் அடிப்படையில் மொத்தம் 30 தேர்வுகள் நடக்கும். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு உங்களுக்கு 3000 கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் டெலிகிராமில் நடக்கும். நீங்கள் வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி OMRல ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆன்சர் கீ கொடுத்துரும். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துரும். ஸோ நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதே கொஸ்டின் தான் நம்ம இந்த பேட்சில் தரோம். இது எதுக்காக மறுபடியும் இந்த ஃப்ரீ பேட்ச் போடுறோம் அப்படின்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் அட்டன் பண்ண முடியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பேட்ச். அதெல்லாம் நிறைய பேர் இப்போ புதுசாக இப்போ பிளானர் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் ஏற்கனவே ஃப்ரீ பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பேட்ச் அட்டன் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த புதுசாக படிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ ஷெடியூல் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஷெடியூல் எப்படி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீக்லி 2 டெஸ்ட் வர மாதிரி இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வீக்லி 2 டெஸ்ட்டு, வாரம் நீங்கள் 2 டைம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இயல் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஃபுல் டைமாக நீங்கள் எஃபர்ட் போட்டு படிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா வேறு வழி கிடையாது. நம்ம தமிழ் புதிய புத்தகம் படிக்கணும், பழைய புத்தகம் படிக்கணும், ஜிகே படிக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து நம்ம முடிச்சாகணும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தமிழ் புதிய புத்தகத்தில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம தமிழ் புதிய புத்தகத்தை உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இந்த கொடுக்குறோம். ஓகேங்களா? இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். நம்ம லாஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். Tnpsc என்ன ஸ்டாண்டர்டில் இருக்குமோ அதே ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் செட் பண்ணியிருப்போம். நீங்கள் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் தானே ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தீங்க அப்படின்னா கொஸ்டின் அப்படி இருக்காது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டஃப்பாக தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் தெளிவாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் இந்த 30 டெஸ்ட்டும் முடிக்கும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த 30 டெஸ்ட்டும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் புதிய புத்தகத்துலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் உங்களால் அட்டன் பண்ண முடியும். அந்தளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக தரவாயிருவீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து அரையும் குறையுமாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோ யூஸ். கரெக்டாக உங்களுக்கு டைம் இருக்குது, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 30 டெஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸு குவாலிட்டி இருக்காது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்திருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்ச்சுக்குள்ளே இந்த டெஸ்ட் பேட்ச் முடிகிற மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம அடுத்து நீங்கள் ஓல்டு புக்கும் படிக்கணும், ஜிகே படிக்கணும். அதனால் அதை கன்சிடர் பண்ணி உங்களுக்கு வந்து 90 நாட்களில் இந்த டெஸ்ட் பேட்ச் முடிகிற மாதிரி உங்களுக்கு ஷெட்யூல் போட்டிருக்கோம். கொஸ்டின்ஸ் எல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381689547 இல்லைன்னா 790 48 44 399 அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், டெலிகிராம் பண்ணலாம், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். டெஸ்ட்டு ஷெட்யூல் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி டெலிகிராம் குரூப்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த ஷெட்யூல் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து 6லேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய தமிழ் புத்தகத்தை பேஸ் பண்ணி மொத்தம் 30 டெஸ்ட்டு உங்களுக்கு டெலிகிராமில் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அது பிடிஎஃப் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் அந்த ஷெட்யூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7 o'clock வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் லிங்க் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவே ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி ஆன்சர் கீ 1 ஹவருக்கு அப்புறம் கொடுத்துருவோம். ஆன்சர் கீ கொடுக்கும்போது உங்களுக்கு அதே மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்கான லிங்க் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். நீங்கள் பிரிண்ட் அவுட்டே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப், டெலிகிராம் எது வேணாலும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.